கள்ளிக்குளம் ரிவைவல் மிஷனின் வாய்ஸ் ஆஃப் ரிவைவோ, எழுப்புதல் சத்தம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எழுப்புதல் சத்தம் என்ற நிகழ்ச்சியின் வழியாக நான் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி வெளி வருவதற்காக தங்கள் உடல் உழைப்பாலும் ஜெபத்தாலும் எங்களோடு கூட இணைந்து பிரயாசப்படுகிற ஜனங்களுக்காக நான் ஆண்டவரை நன்றியோடு கூட நினைத்து பார்க்கிறேன். தேவனுடைய வார்த்தையை சகல ஜனங்களும் கேட்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி தங்கள் வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு சிந்தையோடு கூட அநேக ஜனங்கள் இந்த நிகழ்ச்சிக்காக பிரயாசப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே அவர்கள் பிரயாசங்கள் தேவ சமூகத்தில் எழுதி வைக்கப்படுகிறது. ஞாபக புஸ்தகத்திலே கர்த்தர் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த பிரயாசங்களுக்குரிய பலன் நிச்சயமாக உண்டு. நீங்களும் கூட இந்த ஊழியத்தில், எழுப்புதல் சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சியின் ஊழியத்தில் நீங்களும் பங்கு பெற விரும்புவீர்களானால் நிச்சயமாகவே ஜெபத்தின் மூலமாக நீங்கள் பங்கு பெறும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி தடையில்லாமல் வெளிவர வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் வழியாய் சத்தத்தை கேட்கிற, எழுப்புதல் சத்தத்தை, தேவனுடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். அவர்கள் மீட்கப்பட்டு தேவனுக்கு சொந்தமாய் அவர்கள் மாற வேண்டும் என்ற ஒரு உயரிய எண்ணத்தோடு கூட ஜெபியுங்கள். நிச்சயமாகவே அது உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்திற்கு அது ஒரு உற்சாகத்தையும் பலத்தையும் கொடுக்கும். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்காய், கிறிஸ்துவின் வார்த்தை நிமித்தம், கிறிஸ்துவின் உபதேசத்திற்காக இழந்தவர்கள் அல்லது பாடுபட்டவர்கள் அல்லது துயரப்பட்டவர்கள் யாரும் வெறுமையாய் போவதில்லை. பரலோகத்தில் அவருடைய பலன் மிகுதியாக இருக்கும். சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, தேவசம் அமர்ந்து ஜெபிங்க. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் வருவதற்காக ஆண்டவர் நன்றி செலுத்துங்க. நாட்களுக்கு கூட நான் அநேக இடங்களுக்கு போகிறேன். அநேக நேரங்களில் அநேக காரியங்களை நான் கவனிக்கிறேன். கவனிக்கிற வேளையில் இன்று அநேக இடங்களில் எழுப்பு உண்டாகி இருக்கிறதை நாங்கள் காணும்போது மகிழ்ச்சி அடைகிறோம். நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அதுக்கு முன்பாக ஒரு மாபெரும் உயிர் மீட்சி எழுப்புதல் உண்டாகப் போகிறது. எனவே இந்த எழுப்புதல் சத்தம் நிகழ்ச்சியின் வழியாக தேவனுடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் மகிழ்ச்சியான செய்தி சொல்லிக் கொண்டு வருகிறேன். எழுப்புதல் தாமதிப்பதில்லை, அது துளிர்விட ஆரம்பித்து விட்டது. அது மீண்டுமாய் வீறு கொண்டு எழுகிறது. அநேகரை கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்கு, தேவ ராஜ்யத்திற்கு, கர்த்தருடைய ராஜ்யமாகிய பரலோகத்திற்கு, சீயோனுக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. நாம் ஒரு நாள் அங்கே சந்திக்க போகிறோம். அது வரைக்கும் இந்த பூமியிலே கர்த்தர் நமக்கு கொடுத்தான திட்டங்களை, கர்த்தர் கொடுத்த கட்டளை நிறைவேற்றும்படியாக பிரயாசப்படுகிறோம். அது நிமித்தம் பாடுகள் வரலாம், அது நிமித்தம் குறைவுகள் வரலாம், அது நிமித்தம் சில போராட்டங்கள் வரலாம். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் நம்மை ஜெயங்கொள்ள வைப்பார். கர்த்தருக்கு உகந்தவர்களாக இந்த வருகை மட்டும் அவர் நிற்கப் போகிறோம். இப்பொழுதும் கூட உங்கள் சிந்தைகளை தேவனுடைய வார்த்தை நேராக திருப்புங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்த நாட்களில் அவர் வீட்டுக்கு கடந்து சென்றார். அந்த வீட்டில் லாசரு என்னும் ஒரு சகோதரன் உண்டு. அவருக்கு இரண்டு சகோதரிகள் உண்டு. ஒருவர் பெயர் மரியாள், இன்னொருவர் பெயர் மார்த்தாள். இந்த மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் இயேசு வீட்டில் வந்த நிமித்தம் மிகுந்த சந்தோஷம், மிகுந்த மகிழ்ச்சியாயிருந்தார்கள். எனவே இந்த மார்த்தாள் இயேசு வந்துவிட்டார் என்ற இந்த நோக்கத்திற்காகவும், அல்லது இயேசுவை மகிழ்விக்க வேண்டும், நல்ல அருமையான உணவு கொடுக்க வேண்டும், அல்லது நன்றாக கவனிக்க வேண்டும் என்று ஒரு பிரயாசத்தின் மத்தியில் அவள் ஓடி ஓடி வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த மரியாளோ தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து, பாதபடியில் உட்கார்ந்து அவர் பேசுவதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போ இந்த ரெண்டு பேரை குறித்து ஆண்டவர் சொல்லும் போது, மார்த்தாளை குறித்து சொல்லும் போது சொல்லுகிறார், நீ அநேக வேலைகளினால நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் மரியாளோ அப்படி அல்ல, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்பதென்பது தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்வதற்கு சமம். அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தை கேட்பது மிகுந்த மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு செயல். பிரியமானவர்களே, இந்த நாட்களில் அநேக ஜனங்கள் தேவனுடைய வார்த்தை கேட்பதற்கு செலவழிப்பது குறைவு. இன்று பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய குறைபாடு என்னவென்றால், தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து தேவனுடைய வார்த்தை கேட்பது என்பது அவர்களுக்கு இயலாத ஒரு காரியம். ஆனால் ஜெபத்தை குறித்து பார்ப்பீர்களானால், ஜெபிக்க நீங்க எவ்வளவு நேரம் உட்கார்ந்தாலும் அது பெருமை. ஜெபிக்க அதிகமான நேரங்களை செலவழிப்பது இந்த ஜனங்களுக்கு மிகுந்த ஒரு விருப்பமான காரியமா இருக்கிறது. இரவு முழுவதும் ஜெபம், பகல் முழுவதும் ஜெபம், மலையில ஜெபம், வீட்டில ஜெபம். ஒரு ஆளு ராத்திரி கடல்ல போய் ஜெபம் பண்றாரு. சென்னை பட்டணத்திலிருந்து வந்து தூத்துக்குடிக்கு வந்து, தூத்துக்குடியிலிருந்து ஒரு படகுல எடுத்துக்கிட்டு இந்த படகு ஓனர் அவரை வந்து என்கரேஜ் பண்றாரு. அவர் வருந்தி அழைச்சிருக்காரு. அந்த அழைப்புக்கு என்னங்க, அவர் போய் கடலுக்குள்ள போய் ஒரு ராத்திரி முழுவதும் கடல்ல இருந்து ஜெபம் பண்றாரு. எதுக்காக ஜெபம் பண்றாருன்னு கேட்டபோது, நல்ல மீன் வளம் பெருகணும், மீன் கிடைக்கணும் என்று ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். சரி, ஜெபிக்கிறார்கள். இப்படி நான் ஜெபிக்கிற விஷயத்தை சொல்லுகிறேன் உங்ககிட்ட. சபைக்கு தேவையான அடிப்படை சத்தியங்கள் உபதேசங்களில் ஏழாவது வருவதுதான் ஜெபம். வேதவசனை வாசிப்பிறான் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிப்பீரானால், வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று நாம் பார்க்கிறோம். வேதத்தை கேளாதபடி. பிரியமானவர்களே, செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் பாக்கியவான்கள். ஆனால் இப்படிப்பட்டதான தேவனுடைய வார்த்தைகளை கேளாதபடிக்கு தன் செவியை விளக்குகிறவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு முன்பாக அருவருப்பானதாக காணப்படுகிறது. அருவருப்புனா தேவன் அது விரும்புகிறது இல்லை. அருவருப்புனா தேவனுக்கு அது பிடித்தமான காரியம் இல்லை. எது பிடித்தமான காரியம் இல்லை? வேதத்தை கேளாதபடி தன் காதுகளை விளக்குகிற செவியை விளக்குறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. இன்னைக்கு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஜெபங்கள் நடக்கிறது அங்கங்க ஜெபம், உபவாச ஜெபம், காத்திருப்பு ஜெபம், இரவு முழிப்பு ஜெபம், இரவு ஜெபம், எல்லா ஜெபம் நடக்கும். இந்த ஜெபம் நடக்கும்போது தூக்கம் எப்போ வரும் தெரியுமா? பிரசங்கம் பண்ணும்போது மட்டும்தான் வரும். பிரசங்கம் பண்ணும்போது மட்டும் அப்படியே தூக்கம் வரும். ஏன்னா அது கேட்க விருப்பம் இல்லை. இன்னைக்கு சத்ருவானவன் அநேக முறைகளில ஜனங்களை வஞ்சித்து வைத்திருக்கிறான். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, வஞ்சனையான காரியங்களில் சிக்குண்டு மிகுந்த இன்னைக்கு ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரகாசம் தெளிவு இல்லாத காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சத்தியம் இல்லாத ஜெபங்கள், வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாத ஜெபங்கள். ஜெபத்துல இன்னைக்கு பல வகைகள், பல முறைகள். இன்னைக்கு ஜனங்களுக்குள்ள ஒரு வித்தியாசமான உபதேசங்கள் போதிக்கப்பட்டு இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு நினைக்கலாம், இது கடைசி நாட்கள் இல்லைங்க, அதனால வருது அப்படின்னு நினைக்கலாம். தொடக்க நாட்கள் முதல் கொண்டே புறப்பட துவங்கி விட்டது கிறிஸ்தவத்துக்கு எதிரான தாக்குதல்கள், கிறிஸ்தவ உபதேசத்திற்கு எதிரான தாக்குதல்கள். இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாமல், இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொள்ளாமல், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் தங்கள் இஷ்டப்படி வாழுகிறதான கிறிஸ்துவ ஜீவன் என்பது இன்றைக்கு நேற்றல்ல பிரியமானவர்களே, சபை தொடங்கின நாட்கள் முதல் கொண்டே துவங்கிவிட்டது. அன்றிலிருந்தே சத்ருவானவன் அதிகமான தன் கிரியைகளை நடப்பிக்க துவங்கி விட்டான். கலாத்தியருக்கு பவுல் எழுதும்போது சொல்கிறார், நாங்கள் அறிவிக்கிற இந்த சுவிசேஷத்தில் நின்று மாறுபட்ட ஒன்றை, நாங்கள் உபதேசிக்கிற கிறிஸ்துவின் போதகத்தை தவிர இதை தவிர மாறுபட்ட ஒன்றை உங்களுக்கு பிரசங்கிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். அவன் வானத்திலிருந்து தூதனாகவே இருந்தாலும் சரிதான். ஒருவேளை நாங்களே மாறி வந்து திரும்ப இன்னொரு விஷயம் வந்து இல்லை அப்படி நாங்கள் போதிச்சு தவறு, இல்லை இப்படிதான் நாங்கள் சரி பண்றோம்னு சொன்னாலும் சபிக்கப்பட்டதுதான். இன்னைக்கு அநேக சபைகள் துணிகரம் கொண்டு விட்டன. நேற்று நாங்கள் பேசணும், அது அன்னைக்கு சரியா தெரிஞ்சது. ஆனா இன்னைக்கு நாங்கள் பேசுறோம், இன்னைக்கு வந்து இது சரியா, இதுதான் சரின்னு தெரியுது, அதான் அங்க பேசுறோம். இன்னைக்கு அநேக சபைகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் மாறிடுச்சு. நாட்கள்ல கன்னியாகுமரிக்கு ஒரு சகோதரர் சந்திக்க சென்றிருந்தேன். அவர் சொன்னார், நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு சரித்திரம் உண்டு. சரித்திரம் படுத்து கொண்டிருந்த போது ஆவியானவர் இந்த தன்னுடைய வல்லமை அதிகமாய் வெளிப்படுத்தி காண்பித்திருக்கிறார். அது நிமித்தமாக இன்று அநேக சபைகள் உயிர் மீட்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ரோமன் கத்தோலிக்க சபையாகிய எங்களுடைய சபையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆவியானவருடைய கிரியை பலமாய் அசைவாடி கொண்டிருக்கிறதுனார். அவன் அப்படியா, சரி நல்ல வேதத்தை வாசிங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சில காரியங்களை தொகுத்து சொல்லிட்டு வந்தேன். இதுக்கே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஆகி போச்சு, அது வேறு விஷயம்.
அவர் பெரிய ஊழியம் செய்கிறார், பெரிய ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். நான் பார்த்தபோது நான் புரிந்து கொண்ட விஷயம், சரி, இன்னும் அவர்களுக்கு சத்தியத்தை சொல்ல வேண்டிய அவசியமாக இருக்கிறது என்று சொல்லி, தேவனுடைய வார்த்தையை நாம் சொல்லி ஆக வேண்டும். அது எந்த இடமா இருந்தாலும் போய் சொல்லிட்டு வரணும். அதான் நம்முடைய திட்டம். தேவனுடைய நடத்தல் அப்படித்தான். பவுல் மார்ஸ் மேடையில் நின்று தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்தான். அங்கே வந்து ஜனங்களுக்கு உபதேசித்துக் கொண்டிருந்தான். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வால் போஸ்ட் அடித்தா எங்கெல்லாம் கிறிஸ்தவங்க இருக்காங்களோ அங்கெல்லாம் போய் வால் போஸ்ட் ஒட்டணும். எந்தெந்த கிறிஸ்தவ சபைகள் இருக்கோ அங்கெல்லாம் வால் போஸ்ட் ஒட்டி அங்குள்ள சபை ஆத்துமாக்கள் முடிச்சு இங்கே இருக்கிறதும், இங்குள்ள சபை ஆத்துமாக்கள் அங்கே இருக்கிறதுமான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்கிறது காரியம் வந்து சபைன்னு சொல்கிறது ஆவிக்குரிய சபையை, பாரம்பரிய சபைகளை நான் வந்து இங்கே நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லலை, விட்டுருவோம். ஜெபம் என்பது எப்படிப்பட்டது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதல்ல ஒரு ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள வரணும். ஆவிக்குரிய அனுபவம் இல்லாமல் ஜெபிக்கிற எந்த ஒரு ஜெபமும் தேவனுக்கு முன்பாக அது அருவருப்பானது. ஆவிக்குரிய அனுபவத்துக்கு வரணும்னா வேத வசனங்களை கேட்கணும். வேத வசனம் தான் நம்மை உயிர்ப்பிக்கும். வேத வசனம் தான் நம்மை வந்து பலனுள்ளவர்களாக மாற்றும். வேத வசனம் தான் நம்மை தேவனுக்கு உகந்தவர்களாக மாற்றும். தேவனுடைய வார்த்தை கேட்கிறவாய் மாத்திரமல்ல, அதற்கு கீழ்ப்படுகிற ஜனமாய் நாம் மாற வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு நேராக உங்கள் சிந்தைகளை, எண்ணங்களை திருப்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் செலவழிக்கிற நேரங்கள் எல்லாம் வேத வசனத்துக்கு நேராக இருக்க வேண்டும். ஜெபம் அவசியம்தான். தேவனோடு கூட பேசுவதற்கு, தேவனோடு கூட உறவாடுவதற்கு ஜெபம் அவசியமான ஒரு காரியம்தான். ஆனால் அதே வேளையில நீங்க அரை மணி நேரம் ஜெபிக்கிறீங்கன்னா ஒரு மணி நேரம் தேவனுடைய வார்த்தையை தியானிங்க. ஒருவேளை ஒரு மணி நேரம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க முடியலன்னா அரை மணி நேரம் தியானிங்க, கால் மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. தேவசமத்தில் உட்கார்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் முன்பாக நாம் தேவ வசனத்தின்படி கட்டப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இடைவிடாமல் ஜெபம் பண்ணும். போகும்போது, வரும்போது, நிற்கும் போது, நடக்கும்போது, ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போது ஜெபித்து ஜெபித்து துவங்கி செய்ய வேண்டும். ஜெபிக்க வேண்டும் பிரியமானவர்களே. தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் போது நாம் எல்லாவற்றையும் சரியாய் பார்த்து ஜெபிக்க வேண்டும். எல்லாவற்றையும் நாம் சரியாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இருப்போமானால் நமக்கு அது ஆசீர்வாதம். வேத வசனத்தை கேளுங்க. இந்த நேரங்களை வேத வசன நேராய் உங்கள் எண்ணங்களை திருப்புங்க. தொலைக்காட்சி நிகழ்ச்சி பார்க்குறீங்களா? சொல்லுங்க, வேத வசனத்துக்கு நேராய் என் எண்ணங்களை திருப்புகிறேன். வேத வசனத்தை அதிகமாக நான் கேட்கிறேன். வேத வசனம் நான் உருவாக்கப்பட நான் பிரயாசப்படுகிறேன். வேத வசனம் தான் என்னை உருவாக்கும், என் ஆத்மா உயிர்ப்பிக்கும், என் ஆத்மா உயிரடைந்து தேவனுக்கு உகந்ததாய் கட்டப்படும் என்று சொல்லி ஜெபத்தோடு கூட, ஜெப சிந்தையோடு கூட இந்த நிகழ்ச்சியை பாருங்க. உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். வேத வசனத்துக்கு செவி கொடுங்க, அது உங்க ஆவி ஆத்மா சரீரத்தை உயிர்ப்பிக்கும். மத்தேயு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்துல ஒரு செய்தியை நாம் பார்க்க போகிறோம். இங்கே 18ஆம் வசனத்துல ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தலைவன் ஒருவன் இயேசுவிடத்தில் வந்தான். தலைவன் ஒருவன் இயேசுவிடத்தில் வந்து, என் மகள் மரித்து போனால், கொடிய வேதனையோடு கூட வியாதியோடு கூட இருந்து என் மகள் மரித்து போனால், ஆனாலும் நீர் வீட்டுக்கு வந்து என் மகள் மேல கைகளை வையும், அவள் பிழைப்பாள் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட அந்த ஒரு தலைவன் வந்து தேவனிடத்துல இங்கே ஒரு முறையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஜெப ஆலய தலைவன் அவன் இயேசு மேல் நம்பிக்கை வைத்திருந்தான். என் மகள் மரித்து போனால், ஆனாலும் என் ஆண்டவர் வந்து அவள் மேலே தன்னுடைய கைகளை வைப்பாரானால், எங்கள் மெசியா, எங்கள் மீட்பர், எங்கள் இரட்சகர் வந்து தலையிலே கை வைப்பாரானால் அவள் பிழைப்பாள் என்று சொல்லி நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு கூட அவர் அங்கே கடந்து வருகிறார். நன்றாய் கவனிக்க வேண்டும் பிரியமானவர்களே. இதை கேட்பது முக்கியமல்ல, கேட்கும் போது விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட கேட்க வேண்டும். நாம் கேட்கும் போது நம்பிக்கையோடு நிச்சயத்தோடு கூட கேட்க வேண்டும். இவள் கேட்கிறான், என் மகள் மரித்து போனால், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று சொன்ன. விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட கேட்பது மிக அவசியம். இந்த தலைவன் வந்து அப்படித்தான் கேட்டான். இவனுக்கு விசுவாசம் இருந்தது, நம்பிக்கை இருந்தது. இயேசு உடனே அவனோடு கூட புறப்பட்டு அவனுடைய வீட்டுக்கு வர ஆரம்பித்தார். மத்தேயு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு, தலைவனுடைய வீட்டுக்கு இயேசு வந்து விட்டார். விசுவாசிகளுடைய வீட்டுக்கு இயேசு வந்து விட்டார். விசுவாசிகளுடைய வீடு தான் ஐயா. இயேசுவை மெசியா என்று, இரட்சகர் என்று, மீட்பர் என்று, தேவகுமார் என்று விசுவாசிக்கிற ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் வந்து விட்டார்.